கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாரும் சேர்ந்து நம்முடைய தேவனை பாடி ஆராதித்து அவரை ஸ்தோத்தரிக்கலாம். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீ, எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீ, இதுவரை உதவி செய்தீ, எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீ, எபினேசர் எபினேசர் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் ஒருத்தர் தான் மெய்யான தேவன். உம்மை ஆராதிப்பது தான் எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம். அந்த பாக்கியத்தை நாங்கள் இழந்து போகாமல் எப்பொழுது எங்கள் தேவனாகிய கர்த்தரை ஆண்டவரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறவரால் எங்களை மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு நெகேமியாவின் புஸ்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை படிக்கிறேன். அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல்ல ஆவியை கட்டளையிட்டீர். அவர்கள் வாய்க்கு உம்முடைய மன்னாவை அருளி அவர்கள் தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்தீர். வாசித்த இந்த வேத வசனத்திலே ஒரு காரியம் நமக்கு தெளிவாக தெரிகிறது.
இந்த புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும்போது இந்த நெகேமியாவில் ஒன்பதாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எப்படியெல்லாம் வழிநடத்தி வந்தார் என்பதற்கான ஒரு சுருக்கமான ஒரு விளக்கத்தை இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியும். ஆபிரகாமில் தொடங்கி அந்த ஜனங்கள் கானான் தேசத்தில் வந்து எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்கிற வரைக்கும் ரொம்ப தெளிவான ஒரு சுருக்க விளக்கத்தை இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் காண முடியும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, அவர்களுக்கு அறிவை உணர்த்த நல்ல ஆவியை கட்டளையிட்டீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில் நம்ம வாழும்போது நிறைய நேரங்களில் நம்ம அறிவில்லாமல், ஞானம் இல்லாமல், ஒரு விவேகமாக செயல்படாததின் நிமித்தம் எத்தனையோ இடங்களில் தோல்வியையும் இழப்புகளையும் சந்தித்திருக்கிறோம். ஒரு சின்ன ஞான குறைவு, ஒரு சின்ன புத்தியீனம் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய அழிவையும் பெரிய ஆபத்தையும் கொண்டு வந்துவிடும். எனவே இந்த பூமியில் நம்ம வாழும்போது ரொம்ப ஜாக்கிரதையாய் வாழ வேண்டும். பல நேரங்களில் நம்ம அறிவில்லாமல் செயல்பட்டதுனால நம்ம இரு வாழ்க்கையில் தொடர்ச்சியாக அதனுடைய பின் விளைவுகள் வேதனைகளாக தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் கூட கடந்த காலத்தில் அறிவீனமாக எடுத்த சில முடிவுகள் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தையும் பெரிய பின்விளைவுகளையும் அதை முடிவுக்கு கொண்டு வர முடியாத அளவுக்கான பிரச்சனைகளையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து இது நிமித்தம் நீங்கள் மிகுந்த மன உளைச்சல் உள்ளவர்களாக கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, எத்தனையோ முறை இந்த முடிவை நான் எடுக்காமல் இருந்திருந்தோம்னா இன்றைக்கி நல்லா இருந்திருப்பேனே என்று நீங்கள் யோசிக்கிறீங்களா? கலங்க வேண்டாம். கடந்த நாளில் அப்படி ஒரு முடிவு எடுத்தது நிமித்தம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான விளைவுகள் இன்றைக்கு இருக்கிறது என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று இருக்கிறது. தேவனை நோக்கி கேளுங்கள். அறிவை உணர்த்த உம்முடைய நல்ல ஆவி எனக்கு தாங்க ஆண்டவரே என்று நீங்கள் கேட்டீங்கன்னா அவர் ஞானத்தின் ஆவியானவராக, புத்திக்கு நம்முடைய புத்தியை நம்ம பிரகாசிக்க பண்ணுகிற ஆவியானவராக, நமக்கு ஆலோசனை கொடுக்கிற நல்ல ஆவியானவராக, நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை நமக்கு உணர்த்தக்கூடிய ஆவியானவராக உங்கள் கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். அப்படி அறிவை உணர்த்துகிற ஆவி நமக்கு தேவை. இந்த பூமியில் நம்ம வாழணுமா, மகிழ்ச்சியாக இருக்கணுமா, இந்த பூமியில் ரொம்ப நல்லா சந்தோஷமாக வாழணுமா, அதுக்கு நம்முடைய சுய புத்தி போதாது, நம்முடைய சொந்த ஞானம் போதாது. தேவன் கொடுக்கிற அந்த அறிவு, அறிவை உணர்த்தக்கூடிய அந்த வார்த்தை நமக்கு இந்த நாளில் தேவை. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆவியானவரே என்னை ஒவ்வொரு நாளும் இப்படியாக உம்முடைய நல்ல ஆலோசனையை தந்து அறிவை உணர்த்தும் வசனங்களோடு கூட என்னை நடத்தும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்க. கொரிந்தியர்கள் நிருபத்தில் படிக்கும்போது ஆவியின் வரங்களை பற்றி சொல்லும் பொழுது அறிவை உணர்த்தும் வசனம் என்கிற ஒரு வரமே இருக்கிறது. அந்த வரத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு இந்த பூமியில் ஞானமாய் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். கேளுங்கள், தேவன் உங்களுக்கு அந்த அறிவை உணர்த்தும் நல்ல ஆவியை கட்டளையிடுவார். நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய சமூகத்தில் வந்து நாங்கள் உம்மை துதிக்கவும் உம்மை ஸ்தோத்தரிக்கவும் நீர் பாராட்டின நல்ல கிருபைக்காக நன்றி. அறிவை உணர்த்தக்கூடிய ஆண்டவரே ஆவியை எங்களுக்கு தந்து நீங்கள் எங்களை அருமையாய் நடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம். ஒவ்வொருவர் மேலும் உங்கள் கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.